புல்லட்டே தூக்க முடியாத ஆளுக்கு புல்லட் எதுக்கு? மாஸ்டர் புல்லட்டிலே புறப்பட்டால் புயல்.
என்றால் கவனித்தல், ரகசியமா கவனிக்கிறது. ரகசியமாய் ரகசியமா.
என்னல கம்புக்கு பதிலா கிரிக்கெட் ஸ்டெம்ப் எடுத்து வரான். சொல்லும் போது பட்டையை கிளப்புறாரு பார். என்னது உடஞ்ச கம்பெல்லாம் விட்ட வைக்கானுவோ? பார் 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 கம்பப்பா. என்னல கம்பு.
நீங்கள் எல்லா இடத்துலையும் குருவே அல்லது அந்த சரணாகதின்னு சொல்கிற ஒருத்தரை நீங்கள் நினச்சி பார்க்கணும். நான் அந்த இடத்துல கடவுளை நினைங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் கடவுளுக்கு மட்டும்தான் சரணாகதியாக இருக்கும். உங்கள் இயற்கை ஒழுக்கத்தை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். உங்கள் தேவைகள் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
இது அது இல்ல.
அதுக்கு பதிலா கம்பு சுத்துறது. வாக்கத்தை பையெல்லாம் கொண்டாந்து வச்சுக்கிட்டு. ஏய் ஏய் எங்க வாங்க. என்ன வெயிட் தூக்குறான்? என்ன வெயிட் தூக்குறான்? அங்க மாதிரி என் பழைய உடம்ப பழனி படிக்கட்டு மாதிரி எத்தனை கட்டிங்ஸ் இருக்குன்னு அப்படி வரணும்யா.
இதெல்லாம் உண்மையா ஐயா?
நீங்களா விடுறாங்க. இது வளர்த்த உடம்பு இல்ல, முந்நூறு ரூபா கொடுத்து வரைஞ்ச உடம்பு.
உங்கள் தேவைகள் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. இந்த சம்
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
இது அது இல்ல.
வச்சது இவர்தான். இவருக்கு இதான் வேலை.
இங்கே குருன்ற பேரில் சரணாகதி என்ற பேரில் நீங்கள் உங்கள் சொந்த வாழ்க்கையை இழந்துருவீங்க. அவர் ஏதோ ஒரு அமாவாசைக்கோ அல்லது பௌர்ணமிக்கோ வாணுவார்.
ரொம்ப நாளா பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான், ரொம்ப நாளா பிச்சை எடுத்துட்டு இருக்கான். இன்னும்
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு. இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. போடா.
உடனே எனக்கு கற்றுக் கொடுத்தா நீ ஒரு முட்டாள்ன்ட்டு. ஆ எழுத தெரியாது இல்லை.
எப்பா என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
உடனே எனக்கு கற்றுக் கொடுத்தா நீ ஒரு
இந்த அம்மா தாண்டா அந்த வீட்டுக்கு மெயின். டெல்லியில போய் படிச்சிட்டு வருது.
புரியுங்க, ரொம்ப பழசு அது, ரொம்ப காலமாக ஆண்டுங்கிறேன். புரியுதா? ஒரு பொம்பளை கூட பிள்ளை கூட டான்ஸ் ஆடுறதுன்றது இன்னைக்கு நேற்று யாரோ ஒரு வீடியோவில் போட்டு இப்போ தான் பார்த்தீங்கன்னா அது பாவம். நீங்கள்
நேற்றே விடாம பேசுற பார்த்தா ஒரே டைலாகத்தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல இருக்கு. சரி, இப்ப என்னடா வேணும் உனக்கு?
உம்மா கூட ஒன்று ஒன்று. அதனால நீங்கள் என்னை பற்றி எப்போ கண்ண மூட வேண்டியது அவசியம் இல்லை. இதுக்கு அப்புறமாவும் நீங்கள் கண்ண முடிவீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? நான் தான் பப்ளிக்காக சொல்கிறேன் தானே. அப்புறமா என்ன கண்ண முட்டுறது? கண்ணை மிட்டா தெரிஞ்சுக்கணும் அதை. கண்ண
நாளைக்கு உங்க அப்பா கிட்ட சொல்லி கிட்ட மாட்டி ரிப்போர்ட் பண்ணி.
Thank you so much sir. கூச்சமே இல்லை.
எதிர்பார்க்கவே இல்லையே.
பிடிக்காம பின்னாடி போய் வீடியோ எல்லாம் போடுவாங்க. வீடியோ போடலனா கூட கம்மன்னா எழுதுவாங்க, இந்த இப்படி தான் மோசக்கார பாவி எல்லாருமே டான்ஸ் ஆடுப்பாங்க. ஆடும்போது ஆடிட்டாங்க, கூட உணர்த்துறான்னா அவங்களுக்கு பிடிக்காது.
ஏய் குமாரு, என்னடா பசங்க வெளியே கூட விடவே மாட்டேங்கிறாங்க. நானும் தான் வந்த கூத்தாண்டர் கோயிலுக்கு, ஆனா என்னை விடவே மாட்டேங்கிறாங்க. வெளியே போனா ஒரே செல்ஃபிக்கா செல்ஃபிக்கா குமாரக்கா குமாரக்கான்னு சொல்றாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஹெல்ப் பண்ணுடா, ஏய் குமாரே ஹெல்ப் பண்ணுடா.
கண்ணை பிடிக்கும், கண்ணுக்கு என்ன பிடிக்கும். எங்க ரெண்டு பேரும் பிரச்சனை இல்லை இது, அப்படிதானே?
என்ன குரங்கு மாதிரி உட்காந்துருங்க. டேய், என்ன குறுகுறுன்னு பாக்குற? என்னடா உம்மா கொடுக்குற? டேய், ஏன்டா அப்ப சட்டையை கழட்டுற? பேண்ட் ஏன்டா கழட்டுற? டேய், சட்டை எதுக்கு கழட்டுற நீ?
அழகு இல்லை நல்லா இல்லைன்னா சொல்லும். ஆனால் நீங்கள் தான் உங்கள் தேவை மேலே அக்கறையாக இருக்கணும். உங்கள் தேவையை தீர்த்துக்கிறதுல யாருக்கு வெறியாக இருக்கணும்னா உங்களுக்கு தான்.
டேய், இந்த மாதிரிடா ஒரு ஆம்பளை வந்து நிக்கிற ரூம்ல இன்னொரு ஆம்பளை இந்த மாதிரி அம்மனை கட்டி அடிக்கிறது நல்லா இல்லடா. ராரா சரசகுராரா, என்னடா இது ராராவா? டேய், அட கர்மம் பிடிச்ச காட்டேரிக்கு பிறந்தவனே.
என்ன கீதன் குமார், உனக்கு அது கஷ்டமாக இருக்குது தானே? கமெண்ட்லாம் போய் எழுதுவ தானே? கம்மி கமெண்ட்லாம் எதுவும் ஆளு அவனுக்கு அதில் பிடிக்கும், அவனுக்கு அதெல்லாம்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
நானே பாயிண்ட்லாம் எடுத்து கொடுப்பேன் இந்த மாதிரிலாம். நீங்கள் போடணும், ஆம்பளை கூட கிஸ் கொடுப்பேன். அது மாதிரி கண்ணன் ஒருத்தர் கிஸ் கொடுத்துக்கிறேன், யாருன்னா பார்த்து ஃபோட்டோ எடுத்துருந்தீங்கன்னா போடுங்க அப்படின்னு நானே சொல்லுவேன்.
நான் அந்த வீடியோ டேக் டவுன் பண்ணிட்டேன். இனி ரிப்போர்ட் பண்ணி.
இதே மாதிரி இந்த ஆக்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு கீழே ஒரு குழந்தைய பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த பாதிப்பு ஏற்படுத்துகிற நபருக்கு வந்து லைஃப் டைம் இம்ப்ரிசன் வரையும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பதினாறு பன்னெண்டு வயசுக்குள்ள அந்த ஒரு சின்ன குழந்தைன்னு சொல்லுவாங்க, அந்த பருவத்தில் ஏதாவது ஒரு குழந்தைங்க செக்ஷுவல் அஃபென்ஸில் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அந்த நபருக்கு வந்து அதிகபட்ச தண்டனையாக மரண தண்டனை கொடுக்கறதா இந்த இதில் கொடுத்துருக்கு.